நபிகள் நாயகத்தின் நகரமான மதீனாவின் மணல் துகளில் கூட நம்பிக்கையின் ஒளி நிறைந்திருந்த ஒரு காலம் அது. மஸ்ஜிதுன் நபவியின் மினாராக்களிலிருந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் குரலில் பாங்கின் எதிரொலிகள் எழும். அப்போது அந்த நகரம் முழுவதும் ஒரு கணம் அமைதியாகிவிடும். வியாபாரி தனது வியாபாரத்தை நிறுத்தி வைப்பார். விவசாயி தனது களையெடுக்கும் இடத்திலிருந்து எழுந்து நிற்பார். குழந்தைகள் விளையாட்டை நிறுத்திவிட்டு தந்தையர்களின் கைகளை பற்றிக் கொள்வார்கள். அனைவரும் ஒரே நோக்கத்துடன் படைத்தவனின் அழைப்புக்கு பதிலளிக்க புறப்படுவார்கள். அவர்கள் அந்த நபியின் பள்ளிவாசலை நோக்கிச் செல்வார்கள். அவர்களுக்கெல்லாம் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் கருணையின் நிறைகுடமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமாக நிற்பார்கள். அந்த தொழுகைகளுக்கு வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு அனுபூதி இருந்தது. பக்தி, அமைதி மற்றும் ஒற்றுமையின் ஒரு மகா சமுத்திரத்திற்கு அந்த ஜமாத் அவர்களை அழைத்து செல்வது போல் தோன்றும். அந்த சஹாபாக்களின் கூட்டத்தில் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்றொரு இளைஞர் இருந்தார். அவர் சத்திய விசுவாசத்தின் விஷயத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். வாழ்வில் நபி வழிகளை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற பேராவலும் அவருக்கு இருந்தது. ஐவேளை தொழுகைகளையும் அதன் சரியான நேரத்தில் நிறைவேற்றுவதில் அவர் அதிக கவனம் செலுத்தினார். குறிப்பாக மஸ்ஜிதுன் நபவியில் நபிகள் நாயகத்திற்குச் சரியாக பின்னால் நின்று ஜமாஅத்தாக தொழுவதில்தான் அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் சில காலமாக அவரது இதயத்தில் சில இருண்ட சிந்தனைகள் கார்மேகங்கள் போல் திரளத் தொடங்கின. தொழுகையில் கைகளை கட்டி உலக விஷயங்களையெல்லாம் மனதிலிருந்து அகற்றி இறைவனுக்கு முன்னால் நிற்கும்போதும் அந்த எண்ணங்கள் ஒரு விஷப்பாம்பை போல் அவரது ஏகாக்கிரதையை கொத்தி இழுத்தன. அது மரணத்தைப் பற்றியும் அதற்குப் பின்னரான வாழ்க்கையைப் பற்றியுமான அடங்காத பயம்தான். கப்ருடைய கொடிய வேதனை பற்றிய எச்சரிக்கைகளை அவர் கேட்டிருந்தார். நரகத்தில் கொழுந்துவிட்டு எரியும் தீயைப் பற்றியும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் தோழர்களுக்கு எச்சரித்திருந்தார்கள். அந்த எச்சரிக்கைகள் அவரது காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன. வாழ்வில் சந்திக்க நேரிடும் சோதனைகளைப் பற்றியும் நபி கூறுவதுண்டு. மரண வேளையில் ஈமானை இழந்து விடுவதைப் பற்றியும் நபி எச்சரிக்கை செய்யும்போது அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இதயம் படபடத்தது. அவற்றுள் மிகப்பெரியதும் வரலாற்றில் இதுவரை ஒரு மனிதனும் சந்திக்காததுமான பயங்கரமான சோதனையைப் பற்றியும் நபி எச்சரித்திருந்தார்கள். அது மசீஹுத் தஜ்ஜாலின் ஃபித்னாவை பற்றியது. அவன் உலக முடிவுக்குச் சற்று முன்பு தோன்றுவான். பிறகு அசாதாரணமான திறமைகளைக் காட்டி லட்சக்கணக்கான மனிதர்களை சத்திய விசுவாசத்திலிருந்து வழிகெடுப்பான். இந்த மாபெரும் ஆபத்தை பற்றி கேட்கும்போது அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் பயத்தால் உறைந்து போவது போல் தோன்றும். அல்லாஹுவே, நான் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தால் எப்படி தப்பிப்பேன்? என்னுடைய இந்த பலவீனமான ஈமான் கொண்டு அந்த பயங்கரனை வெல்ல எனக்கு முடியுமா? கப்ருடைய இருட்டறையில் முன்கர் நக்கீர் என்ற மலக்குகளின் கேள்விகளுக்கு நான் எப்படி பதிலளிப்பேன்? இந்த சிந்தனைகள் அவருடைய உறக்கத்தை கெடுத்தன. சில நேரங்களில் உணவு உண்ணக்கூட தோன்றாத நிலைக்கு கொண்டு வந்தது. அப்படி இருக்கையில் ஒரு நாளிஷா தொழுகை முடிந்தது. சஹாபாக்கள் ஒவ்வொருவராக பள்ளியிலிருந்து கலைந்து சென்றனர். அவர்கள் மதீனாவின் இரவின் நிசப்தத்திற்குள் திரும்பினர். ஆனால் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மட்டும் பள்ளியின் ஒரு தூணில் சாய்ந்து அங்கேயே அமர்ந்திருந்தார். அவரது முகம் வெளிறிப் போயிருந்தது. கண்களில் கவலையினதும் பயத்தினதும் நிழல்கள் படிந்திருந்தன.
விசுவாசிகளின் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கும் அவர்களின் இதயத்தின் வலிகளைக் கூட அறியக்கூடிய கருணையாளரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கவனித்தார்கள். அவர்கள் மெதுவாக அவருக்கு அருகில் நடந்து சென்றார்கள். பிறகு மிகவும் அன்புடன் அவருடைய தோளில் கை வைத்துக் கொண்டு கேட்டார்கள், என்ன அப்துர் ரஹ்மான், உன்னை கலங்கச் செய்யும் பிரச்சனை என்ன? எல்லோரும் வீடுகளுக்கு திரும்பிவிட்ட போதிலும் நீ ஏன் இங்கு தனியாக அமர்ந்திருக்கிறாய்? உனது முகத்தில் பெரிய கவலை தெரிகிறதே. தமது பிரியமான தலைவரின் அந்த அன்பான ஸ்பரிசத்தையும் கனிவான கேள்வியையும் கேட்டதும் அதுவரை அடக்கி வைத்திருந்த துக்கங்கள் அணை உடைந்து பெருகின. அப்துர் ரஹ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் கண்கள் நிரம்பி வழிந்தன. விம்மலுடன் அவர் கூறினார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, எனது மனம் அமைதியற்று இருக்கிறது. மரணத்திற்கு பின்னரான வாழ்வை நினைக்கும்போது எனது இதயம் பயத்தால் படபடக்கிறது. கப்ரின் இருளும் தனிமையும் அங்கே சந்திக்க நேரிடும் வேதனையும் என்னை பயமுறுத்துகிறது. அதைவிட பயங்கரமான நரக நெருப்பும் எல்லாவற்றிற்கும் மேலாக தஜ்ஜாலின் வருகையும் என்னை மிகவும் பயமுறுத்துகிறது. இந்த பயங்கரமான சோதனைகளிலிருந்து தப்பிக்க நான் என்ன செய்ய முடியும்? என்னுடைய இந்த பலவீனமான ஈமான் கொண்டு அவற்றையெல்லாம் வெல்ல எனக்கு சாத்தியமாகுமா என்று நான் பயப்படுகிறேன். அவரது வார்த்தைகளை கவனமாக கேட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகைத்தார்கள். அந்த புன்னகைக்கு சுற்றியுள்ள இருளை கூட ஒளிமயமாக்கும் சக்தி இருந்தது. அவர்கள் கூறினார்கள், அப்துர் ரஹ்மான் அல்லாஹுவை பற்றிய பயம் ஒரு விசுவாசியின் இதயத்தில் ஈமான் வாழ்கிறது என்பதன் அடையாளம். நீ பயப்படும் விஷயங்களெல்லாம் உண்மைதான். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலான பரம கருணையாளனான அல்லாஹ் நம்மை ஒரு பாதுகாப்பும் வழங்காமல் திக்கற்றவர்களாய் கைவிட்டுவிடவில்லை. நீ பயப்படும் இந்த எல்லா சோதனைகளிலிருந்தும் நம்மை காத்து ரட்சிக்கும் மிக வலிமையான ஒரு பிரார்த்தனை எனும் கவசத்தை அவன் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். அது நமது இதயங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் வழங்கும். இதைக் கேட்டு அப்துர் ரஹ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் முகத்தில் ஆர்வத்தின் ஒளி பரவியது. அவர் கேட்டார், நபிகளே, என்ன அந்த கவசம், என்ன அந்த பிரார்த்தனை? எனக்கு அதை தயவு செய்து கற்றுத்தாருங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒவ்வொரு தொழுகையிலும் அது ஃபர்லு தொழுகையாகட்டும் அல்லது சுன்னத் தொழுகையாகட்டும், கடைசி அத்தஹியாத்திற்குப் பிறகு சலாம் கொடுப்பதற்குச் சற்று முன்பாக நீ அல்லாஹ்விடம் நான்கு விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடு. இந்த பிரார்த்தனை ஒரு கேடயம் போல் இம்மையிலும் மறுமையிலும் உன்னை பாதுகாக்கும். தொடர்ந்து சொர்க்கத்திலிருந்து அருளப்பட்டது போல் அழகான வார்த்தைகளில் நபி அந்த துஆவை அவருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் கப்ர் வ மின் அதாபி ஜஹன்னம் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். யா அல்லாஹ், கப்ருடைய வேதனையிலிருந்தும் நரகத்தின் வேதனையிலிருந்தும் வாழ்வின் மற்றும் மரணத்தின் சோதனைகளிலிருந்தும் மசீஹ் தஜ்ஜாலின் ஃபித்னாவின் தீங்கிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஒவ்வொரு வார்த்தையையும் அவருக்கு விளக்கி நபி தொடர்ந்தார்கள். அப்துர் ரஹ்மான், சற்று யோசித்துப் பார்.
இந்த நான்கு விஷயங்களிலிருந்து கிடைக்கும் பாதுகாப்பில் ஒரு மனிதனின் எல்லா பயங்களும் அடங்கியுள்ளன. முதலாவதாக கப்ருடைய வேதனை. அது மறுமைக்கான முதல் படியாகும். அங்கே தப்பித்தவன் பின்னர் வரும் எல்லா கட்டங்களிலும் தப்பிக்க எளிதாகும். இரண்டாவதாக நரகத்தின் வேதனை. அதிலிருந்து தப்பித்தவன் வெற்றி பெற்றான். அவன் நிரந்தரமான சொர்க்கத்தில் நுழைந்துவிட்டான். மூன்றாவதாக வாழ்வின் மற்றும் மரணத்தின் சோதனைகள். வாழ்வின் சோதனைகள் என்றால் செல்வமும் வறுமையும் நோயும் ஆரோக்கியமும் மட்டுமல்ல, ஈமானை வழிகெடுக்கும் சூழ்நிலைகளும் அடங்கும். மரணத்தின் சோதனை என்றால் மரண வேளையில் ஷஹாதத் கலிமாவை மொழிய முடியாமல் ஷைத்தானின் வலையில் சிக்கிவிடும் நிலையாகும். அதைவிட பெரிய நஷ்டம் வேறில்லை. இறுதியாக தஜ்ஜாலின் ஃபித்னா. அது ஆதம் நபி முதல் உலக முடிவு வரையிலான மிகப்பெரிய சோதனையாகும். இந்த ஒரே பிரார்த்தனை மூலம் இந்த நான்கு பயங்கரமான விஷயங்களிலிருந்தும் நீ அல்லாஹுவின் முழுமையான பாதுகாப்பை தேடுகிறாய். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஐவேளை ஃபர்லு தொழுகைகளில் நீ இதை திரும்ப திரும்ப கூறும்போது கருணை கடலான அல்லாஹ் உன்னை கைவிடுவான் என்று நீ நினைக்கிறாயா? இந்த வார்த்தைகள் அமிர்தம் போல் அப்துர் ரஹ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் இதயத்தில் பதிந்தன. அவரது மனதின் மேலிருந்து ஒரு பெரிய சுமையை இறக்கி வைத்தது போல் தோன்றியது. அவரது கண்களிலிருந்து பயத்தின் கார்மேகங்கள் முழுமையாக விலகிப் போயிருந்தன. அங்கே அமைதியும் நம்பிக்கையின் ஒளியும் நிறைந்தன. தனக்கு கிடைத்தது வெறும் சில வார்த்தைகள் அல்லமாறாக இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்கும் பாதுகாப்புக்குமான திறவுகோல் என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். அன்றிலிருந்து அப்துர் ரஹ்மான் ரதியல்லாஹு அன்ஹு தன்னுடைய வாழ்வில் ஒருமுறை கூட அந்த பிரார்த்தனையை விட்டதில்லை. ஒவ்வொரு தொழுகையிலும் கடைசி இருப்பில் அத்தஹியாத்தும் சலவாத்தும் முடிந்ததும் அந்த வார்த்தைகளை உச்சரிக்கும்போது அவரது இதயம் அமைதியால் நிறைந்தது. கண்ணுக்கு தெரியாத ஒரு தெய்வீக கவசம் தன்னை சூழ்வதை அவர் உணரத் தொடங்கினார். அதன் பிறகு அவரது தொழுகைகளுக்கு மேலும் ஆழமும் அர்த்தமும் கிடைத்தது. பயத்தினிடத்தில் அல்லாஹ்விடம் உள்ள தக்வாவும் தவக்குலும் இரையச்சமும் முழுமையான நம்பிக்கையும் நிறைந்தன. அவர் இந்த விலைமதிப்பற்ற அறிவை தன்னோடு மட்டும் வைத்துக் கொள்ளவில்லை. தனது நண்பர்களிடமும் குடும்பத்தினரிடமும் இந்த பிரார்த்தனையின் மகத்துவத்தை அவர் விவரித்து கூறினார். நமது பிரியமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழங்கிய ஒரு புதையல் இது. தொழுகையின் பரபரப்பில் மறந்துவிட வேண்டிய ஒரு விஷயமல்ல இது. ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரமே போதும் இந்த பிரார்த்தனைக்கு. ஆனால் அது நமக்கு வழங்கும் பாதுகாப்பு வானங்கள் பூமியை விட விசாலமானது. நமது தொழுகை இந்த பாதுகாப்பு கவசத்தையும் அணியும் போதுதான் முழுமையடைகிறது என்று அவர் அவர்களுக்கு நினைவூட்டினார். ஆண்டுகள் நூற்றாண்டுகளுக்கு வழிமாறின. தலைமுறைகள் கைமாறி அந்த பிரார்த்தனை இன்றும் உலகெங்கிலும் உள்ள கோடிக்கணக்கான விசுவாசிகளின் உதடுகளில் வாழ்கிறது. ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்கள் தங்கள் இறைவனிடம் ஒன்றாகத் தேடுகிறார்கள். அல்லாஹ்வேகப்புடைய வேதனையிலிருந்தும் நரகத்தின் வேதனையிலிருந்தும் வாழ்வின் மற்றும் மரணத்தின் சோதனைகளிலிருந்தும் மசீஹு தஜ்ஜாலின் சோதனையிலிருந்தும் நாங்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம். மதீனாவின் பள்ளியில் வைத்து ஒரு தனி சஹாபியின் இதயத்திலிருந்த பயத்தை நீக்குவதற்காக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைகளிக முடிவு வரையிலான அனைத்து விசுவாசிகளுக்கும் அமைதியையும் பாதுகாப்பையும் வழங்கும் ஒரு புகலிடமாக இன்றும் நிலைத்து நிற்கிறது.